siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி செஞ்ச தப்புக்கு ரோகிணிக்கு பாடம் புகட்டணும், விஜயாவையும் வீட்டுக்கு வர வைக்கணும், வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிக்கணும்னா என் அம்மா முதல்ல வீட்டுக்கு வரணும்னு அண்ணாமலை முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்க பாட்டியை பார்க்கறதுக்கு அண்ணாமலையே கிளம்பி போயிடுறாரு. ஃபோன் பண்ணாமல் சொல்லாமல் அண்ணாமலை வீட்டுக்கு வரதை பார்த்த பாட்டி சந்தோஷப்பட்டாலும், என்ன அண்ணாமலை நீயே வந்து நிற்கிற, கூட முத்து யாராவது வந்தாங்களான்னு கேட்க இங்கே கண் கலங்கி நிற்கிற அண்ணாமலையை பார்த்து பாட்டி புரிஞ்சுக்கிறாங்க, வீட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, தாங்க முடியாம தான் என் பையன் அண்ணாமலை என்னை பார்க்க வந்திருக்கான் போல, அதான் நான் என்ன கேட்டாலும் பதில் பேசாமல் இருக்கான்னு அண்ணாமலையை உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு காஃபியெல்லாம் கொடுத்து, ஏன் அண்ணாமலை நீ நல்லா தானே இருக்க, வீட்டில் எதுவும் பிரச்சனையா, விஜயாவால தான் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா வீட்டில் எல்லாரும் நல்லாதாம்மா இருக்காங்க, உங்களை பார்த்து கொஞ்சம் பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருந்தது, அதனால தாம்மா வந்தேன்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே பாட்டியும், நீ வரும்போது முத்துவை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே, உனக்கு ஏற்கனவே முடியாமல் நீ ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கியா அண்ணாமலை, இப்போ நீ நல்லா தானே இருக்கேன்னு கேட்க, நான் நல்லாதாம்மா இருக்கேன், ஆனால் வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா நான் இருக்கவே கூடாதுன்னு தான் எனக்கும் தோணுது. அது மட்டும் இல்லாமா இங்கே ரோகிணி செஞ்ச தப்பு எல்லாமே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. ரோகிணி நல்ல மருமகன்னு விஜயா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாலம்மா, ஆனால் அந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, அவள் சொன்னது எல்லாமே போய் தான். அவங்க அப்பா மலேசியாவில் இல்லை, மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் எல்லாம் அப்பா செய்கிறாரு, ஏன் நம்ம வீட்டுக்கு கூட மலேசியா மாமான்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்ததில்லம்மா, அது எல்லாமே ரோகிணி பணம் கொடுத்து அந்த ஆளை வர வச்சு நடிக்க வச்சு நம்ம எல்லாரையுமே ரோகிணி ஏமாத்திருக்காமா. இந்த உண்மை தெரிஞ்ச உடனே விஜயா ரொம்ப கோவத்தில் ரோகிணியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டா. இப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொன்னால் யார் தாமா இதெல்லாம் தாங்கிக்க முடியும்? எனக்கே ரோகிணி மேலே ரொம்ப கோவமாக தான் இருந்தது. ஆனால் நம்ம வீட்டு மருமக மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு நினைக்கும் போது விஜயா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டா. எடுத்தது மட்டும் இல்லாமல் ரோகிணி இனி இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு கோவப்பட்டுட்டு அங்கே பார்வதி வீட்டில் போய் இருக்காமா. என்ன செய்யன்னு தெரியல. ரோகிணி வந்து இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டான்னு இங்கே உன் பேரன் மனோஜ் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போலீஸ்லேயும் வசமாக மாட்டிக்கிட்டான். போலீஸ்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனோஜை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம குடும்பத்தில் மட்டும் ஏன் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதோ ஒன்றும் புரியலம்மா அப்படின்னு அண்ணாமலை கண் கலங்கி அழுதுகிட்டே பாட்டிக்கிட்ட சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, ஏன் அண்ணாமலை இதுக்கு தானே மனோஜுக்கு கல்யாணம் பண்ணும்போது நான் நீ ஏன் முத்து கூட சொன்னான்ல அந்த ரோகிணி யாருன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா கல்யாணத்தை செஞ்சு வைன்னு. இப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் உன் மனைவி விஜயா தானே. யார் பேச்சையும் கேட்காம பணம் மட்டும் இருந்தால் போதும்னு ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ மனோஜோட நிலைமைய பாரு. நீ இப்போ கண் கலங்காத, உன் வீட்டில் பிரச்சனைனா நான் வராமல் இருப்பேனா? விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் சரியான பாடம் புகட்ட நானே வரேன் அண்ணாமலை, நீ கவலைப்படாத. இருந்தாலும் மூத்த மருமகளாக இருந்து இந்த ரோகிணி பொறுப்பே இல்லாமல் இப்படி பொய் சொல்லியிருக்கான்னு நீ கே நீ சொன்னதெல்லாம் கேட்கும்போது என்னாலேயே தாங்கிக்க முடியல. இப்படிப்பட்ட பொண்ணை போய் மனோஜுக்கு விஜயா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாளே அண்ணாமலை அப்படின்னு சொல்லி பாட்டியும் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. உடனே பாட்டி, ஆமாம் பார்வதியோட வீட்டில் அந்த விஜயா அப்படி என்னதான் செஞ்சிட்ருக்கா, அங்கே போய் இருந்தால் மட்டும் பிரச்சனையெல்லாம் சரியாயிருமா?
முதல்ல பார்வதிக்கு ஃபோன் போட்டு கொடு, இல்லைனா விஜயாவுக்காவது ஃபோன் பண்ண அண்ணாமலை நான் பேசுகிறேன். அப்படி என் பேச்சை விஜயா கேட்கல அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல அண்ணாமலையும், அம்மா முதல்ல நம்ம கிளம்பி போவோமா, அங்கே மனோஜோட நிலைமையே சரியில்லை, அங்கே ரோகிணியும் வீட்டுக்கு வராமல் அவ பாட்டுக்கு அவள் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறா, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தா வீட்டில் நடந்த பிரச்சனையை எப்படிம்மா சமாளிக்கிறது, ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல இங்கே பாட்டி உடனே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜயாவும் என் அத்தை எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே, பார்வதி இந்த மீனா முத்து எதுவும் சொல்லி கொடுத்துருப்பாங்களோ, ஒன்றும் புரியல, என்ன ஏதுன்னு ஃபோன் எடுக்காமல் இருந்தாலும் அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும். என் அத்தையாவது எனக்குன்னு கொஞ்சம் சொத்தெல்லாம் வச்சுருக்காங்க, அதாவது என் பையன் மனோஜுக்கு வரணும்னா என் அத் அத்தை பேச்செல்லாம் நான் கேட்டு தான் ஆகணும், இந்த ரோகிணியை நம்பி தான் நான் ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லி பாட்டி ஃபோன் பண்ணும்போது விஜயா எடுத்து பேசுகிறாங்க. விஜயா, அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை அப்படின்னு வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்லாமல் எப்பயும் போல் சிரிச்சுக்கிட்டே பேச பாட்டி ரொம்ப கோவமா, விஜயா நீலாம் திருந்த மாட்டியா, அண்ணாமலை இப்போ என் வீட்டுக்கு தான் வந்திருக்கான், அங்கே நடந்த பிரச்சனையை பற்றி நீலாம் என்கிட்ட முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும், நீ எல்லாம் சரியான ஒரு மாமியாரே இல்லை, ரோகிணியை பற்றி நல்ல விதமாக பேசி மனோஜுக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்காம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின, இப்போ இந்த ரோகிணியை பற்றி உண்மை தெரிஞ்ச உடனே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டியே, இந்த பிரச்சனை நடக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி என்ன வர வச்சிருக்கலாம்ல, நீ ஏன் ஒரு முடிவெடுக்க அங்கே மனோஜ் உன் பையன் மனோஜ் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான், இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாமல் அண்ணாமலை என் வீட்டுக்கு வந்திருக்கான், என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்ததுன்னா நான் உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டேன், அண்ணாமலையை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டீங்களா, வீட்டில் பிரச்சனைன்னு வந்தால் உன் ஃப்ரெண்டு வீட்டில் போய் இருந்துப்பியா விஜயா, நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா, நானும் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம் அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு தான் அங்கேருந்து இங்கே வரணும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கத்த, அந்த எந்த பிரச்சனையும் வராமல் நான் வந்து வீட்டில் நடக்கிறதெல்லாம் சமாளிச்சிருவேன் அத்தைன்னு சொல்ல, போதும் போதும், ஓ மருமக ரோகிணி வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு கோவப்பட்டுக்கிட்டு பார்வதி வீட்டில் போய் இருக்க, ரோகிணியும் வரணும் நீயும் வீட்டுக்கு வரணும், நான் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவெடுக்கிறேன், இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, என் பையன் அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே வந்து இப்படி என்கிட்ட பேசுகிறத என்னால் தாங்கிக்க முடியாது, விஜயா நீ ஒரு நல்ல மனைவியாகவும் இல்லை, உன் பசங்களுக்கு நல்ல அம்மாவாகவும் இல்லை, நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை, முதல்ல வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு கோவமாக சொல்ல உடனே விஜயாவும் சரி அத்தை நான் வரேன் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. பாட்டியும் அண்ணாமலையும் வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு விஜயாவோட வீட்டுக்கு பாட்டி அண்ணாமலை கூடயே வராங்க. முத்து மீனாவை பார்த்த பாட்டி எப்பயுமே சந்தோஷமாக பேசுகிற மாதிரி இல்லாமல் ரொம்பவே கோவமாக வரதை பார்த்துட்டு இங்கே முத்து சொல்கிறாங்க, பாட்டி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவமாக இருக்காங்க, இதில் என் அம்மாவும் வேற இங்கே பார்வதி அத்தை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க பாத்தியா, அதான் பாட்டி வந்தாதான் எல்லாம் சரியாக இருக்கும், பாட்டி வரலனா எங்கள் அம்மா அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலான்னு செஞ்சிட்ருப்பாங்க மீனா அப்படின்னு சொல்ல, இங்கே விஜயாவும் என்னத்தை நீங்கள் ஏன் ஃபோனில் என்கிட்ட கோவப்படுறீங்க, அந்த ரோகிணி செஞ்ச தப்புக்கு நான் என்னத்தை செய்வேன்னு கேட்க அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஏன் விஜயா நீ தானே ரோகிணி ரொம்ப நல்ல மருமக, பணக்கார வீட்டு மருமக அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, அப்புறம் ஓ மேலே கோவப்படாமல் வேற யாரை கேள்வி கேட்குறது? சரியாக விசாரிக்காம கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இப்போ மனோஜையும் ரோகிணியையும் பிரித்து வைக்கிறதுல மட்டும் என்ன நியாயம் இருக்குது? தப்பு செஞ்சது ரோகிணியாக இருந்தாலும் ரோகிணியை சரியாக விசாரிக்காமல் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்த நீயும் தானே பெரிய தப்பு செஞ்சுருக்க. முதல்ல யாராவது ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி வர வைங்க, இல்லை ரோகிணி எங்கே இருக்கான்னு தேடி அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், அந்த ரோகிணி எதுக்கு இங்கே வரணும்? அத்தை நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஆனால் என்ன ஏமாத்தின ரோகிணி இந்த வீட்டுக்கு வரணும்னு நீங்கள் சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்ல, போதும் விஜயா, நீ எடுத்த முடிவு எல்லாமே தப்பு, அதனால தான் நான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன். என் பையன் அண்ணாமலை கண் கலங்கி நிற்கிறத என்னால் பார்க்க முடியாதுன்னு சொன்னேன்ல, பொறுமையா இரு, எதிர்த்து பேசாத. ரோகிணி வீட்டுக்கு வரணும், ரோகிணி கிட்ட நான் விசாரிக்க வேண்டியது நிறையா இருக்குது. நீ ஏதாவது இடையில பேசுன அப்புறம் நான் நீ நல்ல மருமக இல்லைன்னு சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல உடனே மீனா வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வித்யாவும் ரோகிணி என் வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி உங்களுக்கே தெரியும்ல வித்யா, பாட்டி வந்திருக்காங்க, பாட்டி ரோகிணியை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, உடனே அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டா சொல்லிடுறாங்க மீனா. இங்கே பாட்டி வந்ததால் இங்கே ரோகிணியும் உடனே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ரோகிணியை பார்த்து விஜயாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. என்னை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என் அத்தை கூப்பிட்ட உடனே எவ்வளோ தைரியமாக என் வீட்டுக்கு வந்திருக்கா இந்த ரோகிணி, இவளுக்கெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே வர கொஞ்சமாவது தகுதி இருக்கா இல்லை உரிமை இருக்கா? பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்த உடனே எல்லார் முன்னாடியும் எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே வருவ அப்படின்னு பலார் பலார்னு விஜயா வெளுத்து வாங்குறாங்க. ரோகிணி உடனே எல்லார் முன்னாடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆண்டி இது, பாட்டி கூப்பிட்டாங்கன்னு தானே வந்தேன், வந்த உடனே நீங்கள் என்ன இப்படியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே விஜய் விஜயா சொல்கிறாங்க, நீ செஞ்சதென்ன சாதாரண வேலையா? நீ செஞ்சதெல்லாம் மறக்கிறதுக்கு என்ன ஏமாத்திருக்க, என் பையன் மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருக்க, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ கோபம் வருது, உன்னால் என் மாமியார் முன்னாடி நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன், அப்புறம் உன்னை கேள்வி கேட்காம என்ன செய்யறது அப்படின்னு சொல்ல ரோகிணி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. பாட்டி ரோகிணி கிட்ட போய் சொல்கிறாங்க, ஏமா நீ நல்ல வீட்டிலேருந்து தானே வந்த, நீ ஏமா என் குடும்பத்தை ஏமாத்தணும், எதுக்காக பொய் சொல்லி ஏமாத்துன? நீ இப்படி குடும்பத்தையே ஏமாத்த போய் வீட்டில் ஒவ்வொருத்தரும் நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இப்படி அண்ணாமலை கண் கலங்கி போய் உட்கார்றதுக்கு நீ காரணமாயிட்ட ரோகிணி. இப்பயாவது உண்மையை சொல்லு, இந்த உண்மைதான் நீ மறைச்சியா, இல்லை மனோஜ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பொய் சொல்லி எங்களை ஏமாத்திருக்கியா? எதுக்காகமா இப்படி பொய் சொன்ன? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏன் எங்களை நம்ப வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலேசியா மாமான்னு என் பக்கத்து ஒரு கடையில் வேலை பார்க்குற ஒரு ஆளை வேற கூட்டிகிட்டு வந்திருக்க, இதெல்லாம் தப்புன்னு உனக்கு புரியலையா அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி, நான் விஜயாத்தைக்காக தான் அப்படி போய் சொன்னேன். மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும், சந்தோஷமாக வாழணுன்ற ஆசையில தான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னால் இந்த வீட்டில் மதிப்போடையும் மரியாதையோடையும் எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிந்தும் இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் போய் சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, நான் மனோஜ் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். நீங்கள் தான் எல்லாருக்கும் புரிய வச்சு என்னையும் மனோஜையும் சேர்த்து வைக்கணும். நான் பொய் சொன்னதுக்காக எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறேன். மறுபடியும் இப்படிப்பட்ட தப்பை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்குடனே மீனா, ரோகிணி நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் எங்களால் ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் உங்கள் அப்பா யார், உங்கள் அம்மா யார், நீங்கள் எங்கே தான் இருந்தீங்கன்றதை கூட சொல்லாமல் மறைச்சா எப்படி? அதனால தானே உங்கள் மேலே எங்களுக்கு ரொம்ப சந்தேகம் வருது. இப்பயாவது உண்மையை சொல்லுங்களேன் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே ரோகிணி ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. இதை பார்த்த முத்துவும், என்ன பார்லலம்மா, வீட்டுக்குள்ளே வந்த திமிரில் நீங்கள் பாட்டுக்கு மீனாவை பார்த்து முறைச்சா எப்படி? மீனா சரியாக தானே கேள்வி கேட்குறா. உங்களை பற்றி இப்போ வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்கள் அம்மாவும் நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏமாற்ற போய் அதை நம்பி இப்போ நாங்களும் ஏமாந்து போய் நிற்க போய் தானே உங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க. மீனா சொன்னதெல்லாம் சரிதான். மீனா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஏன் முறைச்சிக்கிட்டே நிற்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே விஜயாவும், ஆமாம், நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாமல் சமாளிக்கிறதே இந்த ரோகிணிக்கு பெரிய வேலையாக போச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி, நான் எல்லாமே உண்மையை தான் இனி சொல்லுவேன், பொய் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, மீனா இங்கே வாமா அப்படின்னு மீனாவை கூப்பிட்டு ரோகிணி முன்னாடி நிப்பாட்டி வச்சு, இந்த ம இந்த வீட்டில் நல்ல மருமகனா அது மீனா தான் ரோகிணி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. மீனாவும் வசதி இல்லாத குடும்பத்திலேருந்து வந்தாலும் யாரையும் ஏமாத்தாம நேர்மையாக இருக்கிறா. ஆனால் நீ இன்னும் திமிராதான் அடுத்தவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்க. உன்னை பற்றின எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிய வந்தே ஆகணும். அது மட்டும் இல்லை, எல்லார் முன்னாடியும் ரோகிணி நீ சத்தியம் செய்யணும். இனி இப்படிப்பட்ட பொய்யை சொல்லவும் மாட்டேன், இதுக்கு மேலே நான் எந்த பொய்யவும் சொல்லவே இல்லை அப்படின்னு சத்தியம் செஞ்சால் மட்டும்தான் இந்த வீட்டில் நீ இருக்க முடியும். அப்புறம் நானே நினச்சாலும் விஜயா செஞ்சது தான் சரின்னு நீ வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். இப்போ நீ சொன்னதெல்லாம் உண்மைதானா, இல்லை இதுக்கு மேலே ஏதாவது பொய்யை மறைச்சி வச்சிருக்கியா? உன்னை நம்பலாமா ரோகிணி? இந்த வீட்டோட நல்ல மருமகளா இனி நீ பொறுப்பாக நடந்துப்பியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டிக்கிட்ட பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. இங்கே இன்னொரு பக்கம் இங்கே அண்ணாமலையும், என் பையன் மனோஜ் உன் மேலே உள்ள பாசத்தில் அவனை நீ ஏமாத்திட்டேன்னு உன்னையே நினச்சி போகிற வர எல்லா இடத்துலையும் என் மனைவி என்னை ஏமாத்திட்டா என்னை ஏமாத்திட்டான்னு உன்னை பற்றியே சொல்லி அவன் மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கான். இப்படி மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கா ரோகிணி நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த? எல்லாரும் மருமகளாக வந்தால் பொறுப்பாக நடந்துப்பாங்க, ஆனால் நீ அப்படி இல்லை, குடும்பத்தையே ஏமாத்திருக்க. போனா போதுன்னு விஜயா பேச்சை மீறி என் அம்மா மூலமாக உன்னை இந்த வீட்டுக்கு வர வச்சிருக்கேன். அதுக்குன்னு நீ செஞ்சது எல்லாமே சரின்னு என்னால் ஒத்துக்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. அதனால உண்மையை சொல்லுமா, வேற ஏதாவது பொய் சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க, நான் இப்போ கிறிஷோட அம்மா ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மை தெரிஞ்சால் அவ்வளவுதான், இவங்க அதுக்கப்புறம் என்னை சும்மா இந்த வீட்டில் விடவும் மாட்டாங்க, நான் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. ஆனால் எத்தனை நாள் இந்த பொய்யை வந்து மறைக்க முடியும்? நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, மலேசியாவில் எனக்கு யாருமே இல்லை, அப்பா பிஸ்னஸ் செய்கிறாரு, என் மலேசியா மாமாவும் பிஸ்னஸ்லாம் செய்கிறாரு, பெரிய பணம் வரப்போகுது, சொத்து கிடைக்க போகுதுன்னு சொன்னதுக்கே விஜயாத்தை கோவத்தில் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி அவமானப்படுத்திட்டாங்க. இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சால் அப்புறம் எப்படி நான் மனோஜ் கூட வாழ முடியும்? பொய் சொல்லி தான் ஆகணும். ஆனாலும் சத்தியம் பண்ண சொல்கிறாங்களே, எப்படி இதை நான் சமாளிக்கிறது? ஒன்றும் புரியல. உண்மையை சொல்லிடலாமா, இல்லை மறுபடியும் பொய் சொல்லி இவங்களெல்லாம் ஏமாத்தணுமா அப்படின்னு ரோகிணி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த மனோஜும், பாட்டி இவ சொன்னதெல்லாம் நம்பாதீங்க பாட்டி, இந்த ரோகிணி குடும்பத்தையே ஏமாத்திட்டா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்ல, உடனே பாட்டியும், நீ கொஞ்சம் பொறுமையா இரு மனோஜ், உங்கள் அம்மா மாதிரி நீயும் பணத்துக்காக தானே ரோகிணியை கல்யாணம் பண்ண, இப்போ அவள் ஏமாத்திட்டான்னு சொன்னா உங்கள் மேலேயும் தான் தப்பு இருக்குது, நீங்கள் ஏன் ஏமாறணும், அவள் சொன்ன எல்லாத்துலேயும் நீங்கள் ஏன் நம்பணும்? அதானே ரோகிணி உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்களை மட்டுமா ஏமாத்துனா, குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. இப்போ ரோகிணி ஏமாத்திட்டான்னு அழுதுட்டு இருந்தா என்ன பிரயோஜனம் இருக்கு மனோஜ்? நீ நல்லா படிச்சிருக்க, ஒருத்தரை பார்த்து கொஞ்சமாவது அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிக்க வேண்டாமா அப்படின்னு பாட்டி சொல்ல, நான் என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, நான் ஏமாந்துட்டேன் பாட்டி அப்படின்னு மனோஜ் ரொம்பவே அழுகிறாரு. உடனே இங்கே அண்ணாமலை சொல்கிறாரு, ரோகிணி நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காத, எப்படியும் உன் அம்மா அப்பான்னு யாராவது உன் கூட இருந்திருப்பாங்கல்ல, உன் குடும்பத்தை பற்றி இப்பயாவது எங்களுக்கு தெளிவாக சொல்லுமா, நீ யார், எங்கேருந்து வந்த, உன் அப்பா யார், உன் அம்மா யார், இல்லை கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா, உன் குடும்பத்தில் யார் யார் இருந்தீங்க, எங்கே படித்த, எப்படி தான் இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ வந்த, பார்லரை ஆரம்பிக்கிறது கூட விஜயா தானம்மா உனக்கு உதவி செஞ்சா, பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, எதுக்காக இப்படி திட்டம் போட்டு எங்களை ஏமாத்துறன்ற உண்மையை நீ சொல்லிட்டு அதுக்கப்புறமா சத்தியம் பண்ணுமா, அப்போ தான் இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியும். இனியும் மனோஜ் விஜயா மாதிரி உன்னை நம்பி நாங்கள் ஏமாறக்கூடாதுல்ல, மனோஜோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், என் பசங்களுக்காக தான் இத்தனை நாள் என்னானாலும் பரவாயில்லன்னு நீங்கள் ஏமாத்தின இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை கூட நான் கேட்காம இருக்கேன். அப்படிப்பட்ட எங்கள் வீட்டில் உள்ளவங்களை நீ எப்படிம்மா இப்படி ஏமாத்தின, உன் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்ல, என்ன ஒவ்வொருத்தரும் இப்படி கேள்வி கேட்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா வீட்டுக்கே வந்திருக்க மாட்டேன், ஏதோ கொஞ்சம் திட்டுவாங்க, அப்புறம் மனோஜ் கூட சேர்ந்து வாழ விட்டுருவாங்கன்னு நினச்சேன். அண்ணாமலை மாமா என் மேலே ரொம்ப சந்தேகப்படுறாங்க, இதில் மீனா முத்து வேற கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, விஜயாத்தை ரொம்ப கோவமாக இருக்காங்க, இன்னைக்கு வசமாக மாட்டிப்பேன் போலையே, அம்மா அப்பா பேரை சொன்னால் அப்புறம் எங்கே இருந்தாங்க என்ன ஏதுன்னு கேட்டால் பாட்டி ஊருக்கு பக்கத்து ஊரில் தான் இருந்ததெல்லாம் பாட்டிக்கும் முத்துவுக்கும் தெரிஞ்சா அப்புறம் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுப்பாங்க, நான் தான் கிறிஷோட அம்மான்னு தெரிய வந்துடுமே, எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே மீனாவும், ஆமா ரோகிணி, உங்கள் ஃப்ரெண்டு வித்யா ஏற்கனவே சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சதா சொன்னாங்களே, ஆமாம் நீங்கள் எங்கே படிச்சீங்க, எங்கே படிச்சிங்கன்னு சொன்னால் கூட நாங்கள் அங்கே போய் விசாரிப்போமே. எந்த பதிலும் பேசாமல் அமைதியாக இருந்தால் எப்படி ரோகிணி? உங்களை பற்றி எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது? அப்போ கூட மலேசியாவிலேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. உங்களை பற்றி கேட்டதுக்கு க ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு உடனே வெளியில் போயிட்டீங்க. எல்லா விஷயத்துலையும் பதில் பேசாமல் சமாளிக்கணும், ஏமாத்தணும்னு நினச்சா எப்படி ரோகிணி? உங்கள் அம்மா அப்பா யார்? ஒரு உங்கள் அப்பாவோட ஃபோட்டோவை வேற கொண்டு வந்தீங்களே, அதில் இருந்தது உங்கள் அப்பா தானா, இல்லை அதையும் ஏமாத்துறதுக்கு தான் இப்படியெல்லாம் வந்து செஞ்சீங்களா அப்படின்னு கேள்வி கேட்க விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அவள் ஏதாவது பதில் சொல்கிறாளா? பதில் சொல்ல மாட்டா. ஏன்னா ரோகிணி சொன்னது எல்லாமே பொய்யாச்சே. இப்போ ஏதாவது பொய் சொல்லி மாட்டிக்க கூடாதுன்னு தான் ரோகிணி பொறுமையாக யோசிக்கிறா, என்ன பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்தலான்னு. அதுக்கு தான் சொன்னேன், இந்த ரோகிணி நம்ம வீட்டுக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ, இவ என்ன சொன்னாலும் அது பொய்யாதான் இருக்கும்னு. நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்குறீங்க. ஆனால் ரொம்ப நல்லவளாக இருந்தால் இவ உண்மையை சொல்லியிருக்கணும். இவ பொய் சொல்கிற மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காளே தவிர்த்து என்னைக்கும் இந்த ரோகிணி உண்மையை சொல்ல மாட்டா அப்படின்னு ரொம்ப கோவமாக விஜயா இங்கே பாட்டி முன்னாடியே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, உண்மையை சொல்லு, இப்போவாது உண்மையை சொல்லு, நீ உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அழுதுகிட்டே ரோகிணி, நான் சொல்லிடுறேன், என் அம்மா யார் என் அப்பா யாருன்ற உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு அவங்க அம்மா அப்பா எங்கே இருந்தாங்க அப்படின்ற இடத்தெல்லாம் சொல்கிறாங்க. உடனே இங்கே முத்துவும், ஆமாம் நீங்கள் ஏதோ ஒரு இடத்தோட பேர் சொன்னீங்களே பாட்டி, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான் பாட்டி அப்போ ரோகிணியோட அம்மா அப்பா இருந்திருக்காங்க. அப்போ உங்கள் அம்மா என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, உங்கள் அப்பா என்ன வேலை பார்த்தாரு, இதையாவது சொல்லுங்கள் ரோகிணி அப்படின்னு முத்து கேட்க, அவர் நிறைய கடன் வாங்கிட்டு கடனெல்லாம் கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு. எங்கள் அப்பாவை பற்றி சொன்னாலும் பெருசாக அங்கே யாருக்கும் தெரியாது. என் அம்மா தான் என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வந்தது, அதனால் நான் தனியாகவே வந்துட்டேன். இங்கே பார்லர் ஆரம்பித்து நான் பெரிய ஆள் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையில் தான் இங்கே வந்தேன். அந்த சமயம்தான் விஜயாத்தையை பற்றி எனக்கு தெரிய வந்தது. இங்கே மனோஜுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் நல்லா இருக்கணும் அவங்க சொன்னதுனா கேட்டுக்கிட்டு நான் மனோஜ் மேலே இருந்த ஆசையில் பொய் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும், அப்போ உங்களுக்கு அம்மா இருந்தாங்களா, அவங்கள போய் பார்க்க போகிறது இல்லையா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாதா, என்ன ரோகிணி இது, என்னென்னவோ சொல்கிறீங்க, எதையும் நம்புகிற மாதிரியே இல்லை. அப்பா இருந்தாங்க பிரிஞ்சு போயிட்டாரு, அம்மா மட்டும்தான் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அது எப்படி நீங்கள் இன்னுமா உங்கள் அம்மாவை போய் பார்க்காம இருக்கீங்க? நீங்கள் முதல்ல விவரமாக சொல்லுங்கள், அப்போ தான் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலை, அம்மாவே இல்லை, அப்பா மட்டும்தான் இருக்கார், அவரும் நல்லா சம்பாதிக்கிறாரு, நிறையா பணம்லாம் வச்சுருக்காரு அப்படின்னு போய் சொன்னேன். இப்போ அப்பா பிரிஞ்சு போயிட்டாரு, அம்மா தான் இருந்தாங்கன்னு மாற்றி மாற்றி பொய் சொல்லிகிட்டு இருக்கியே, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. பாத்தியா விஜயா, நீ செஞ்ச தப்பால் இந்த ரோகிணி எப்படியெல்லாம் பாரு மாற்றி மாற்றி பொய் சொல்லிட்டு இருக்கா, இவ சொல்கிறத எப்படி நம்புறது, எப்படி நம்ம வந்து ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ரோகிணி மேலே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. தனக்கு ஒரு அம்மா இருந்தாங்கன்னு ரோகிணி சொல்லும் போதே எல்லாருக்கும் ரோகிணியை வந்து நம்பலாமா வேண்டாமான்னு சந்தேகம் அதிகமாகுது. உடனே ரோகிணி யோசிக்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் என்னோட பையன்தான் அப்படின்ற உண்மை தெரிஞ்சாதான் பிரச்சனையாகும். ஆனால் எனக்கு அம்மா இருந்தாங்க, அவங்கள பற்றி நம்ம சொன்னால் எப்படியும் நம்ம வந்து மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா பேரை சொல்லி அவங்க எந்த ஊரில் இருந்தாங்க, இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு ஊரெல்லாம் மாற்றி மாற்றி சொல்ல உடனே பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ ரோகிணி சொல்கிற சொல்கிறவங்கள எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் தெரியுது. என் பக்கத்தூரில் தானே அவங்க இருந்ததா ரோகிணி சொல்கிறா, என்ன ஏதுன்னு என் சொந்தக்காரங்க கிட்ட சொல்லி நான் விசாரிக்க சொல்கிறேன். ரோகிணி யார், உண்மையாகவே ரோகிணி சொன்னது எல்லாமே உண்மைதானா, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா மனோஜ் கூட ரோகிணி ஒன்று சேர்ந்து வாழட்டும். இப்போ நீ சத்தியம் பண்ணு, இனி இந்த குடும்பத்தை ஏமாற்ற மாட்டேன், வேற எந்த பொய்யவும் நான் மறைக்கவே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்ணு அப்படின்னு கேட்க ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, எனக்கு வேற பையன் இருக்கான், இந்த உண்மையவும் மறைச்சி நீ ஏற்கனவே அப்புறம் மாட்டிக்கிட்டேன்னா ஏற்கனவே சத்தியம் பண்ண நீ இன்னும் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தியான்னு மாட்டிப்பனே, கேள்வி கேட்பாங்களே, அவமானப்படுத்துவாங்களே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு பாட்டி முன்னாடி உண்மையவும் சொல்ல முடியாமல் எல்லாரும் முன்னாடியும் சத்தியம் பண்ண முடியாமல் மறுபடியும் பொய் சொல்லலாமா ஏமாத்தலாமா எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியலையேன்னு ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, பாட்டி இந்த ரோகிணியை நீங்கள் நம்பாதீங்க, அவங்க சத்தியம் பண்ணாலும் நம்மளை ஏமாற்றுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்க எங்கே படித்தாங்க, எங்கே இருந்தாங்க, எப்படி தான் இங்கே வந்தாங்கன்னு எந்த ஒரு விவரத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரோகிணி நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா உங்கள் ஃப்ரெண்டு வித்யா மூலமாக உண்மை என்னன்னு நான் தெரிஞ்சுப்பேன். பாட்டி அவங்க சொந்தக்காரங்க கிட்ட உங்களை பற்றி விசாரித்து உண்மை என்ன, நீங்கள் யார், இன்னும் இந்த மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் உண்மையை மறைச்சிருக்கீங்கன்னு சீக்கிரமாகவே உங்களை பற்றின உண்மை எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வரதான் போகுது. அதுக்குள்ளே நீங்களே செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு என்னெல்லாம் பொய் சொன்னீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா மறுபடியும் இப்படி தான் அவமானப்பட்டு நிற்பீங்க. பரவாயில்லையா ரோகிணி அப்படின்னு ரொம்ப கோபமாக முத்து கேட்க பதில் பேச முடியாமல் வசமாக மாட்டிக்கிட்டேன், உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க ரோகிணி. ரோகிணி இப்படி மறுபடியும் யோசிக்கிறது, பொய் சொல்லலாமான்னு நினைக்கிறதெல்லாம் பார்க்க விஜயாவுக்கு ரோகிணி மேலே அவ்வளோ கோபம் வருது.